இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் வாழ்க்கை துணிச்சல், தன்னம்பிக்கை மற்றும் நாட்டுப்பற்று நிறைந்த ஒன்று. குஜராத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த பட்டேல் இளமையில் சாதாரண விவசாய குடும்பத்தின் பிள்ளை. ஆனால் அவரது மனம் விந்தையான திறமை கொண்டு இருந்தது. அவர் வழக்கறிஞராக கல்வி முடித்து நாட்டு மக்களுக்கு நீதி கொடுக்க போராடினார். அந்த காலத்தில் மகாத்மா காந்தியின் சிந்தனைகள் அவரை ஆழமாக பாதித்தன. காந்தியை சந்தித்த பிறகு அவரது வாழ்க்கை முழுவதும் தேச சேவைக்கு செலுத்தப்பட்டது. பத்தொன்பது இருபத்தெட்டு மைனஸில் நடைபெற்ற பார்டோலி சத்தியாகிரகத்தில் பட்டேல் ஏழை விவசாயிகளுக்காக முன்னின்று போராடினார். அவரது உறுதியான வழிகாட்டுதலால் பிரிட்டிஷ் அரசு பின்னும்படி செய்து விவசாயிகளின் நலனை உறுதி செய்தார். அதிலிருந்து அவர் சர்தார் என மக்கள் அன்பே வைத்து அழைக்கத் தொடங்கினர். இந்தியா சுதந்திரமான பிறகு பிரிவினை குழப்பத்தில் இருந்த நாட்டு அமைப்பை ஒருங்கிணைப்பது மிக பெரும் சவாலாக இருந்தது. அந்த நேரத்தில் ஐநூற்று அறுபத்திரண்டு அரச பிரதேசங்களை ஒன்றுபடுத்தி ஒரே இந்தியாவாக மாற்றிய அற்புத சாதனையை பட்டேல் செய்தார். அவரது திடமான முடிவு மற்றும் அசைக்க முடியாத தைரியம் கொண்டதால்தான் இன்று நாம் ஒரே இந்தியா என பெருமையாக நிற்கிறோம். சர்தார் வல்லபாய் பட்டேல் நாட்டு ஒன்றுபாட்டின் உயிர் மூச்சு, உண்மையான இரும்பு மனிதர்.